Chinna மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து அப்பத்தா தமிழையும் சேதுவையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் செத்து போன மாதிரி போட்ட நாடகம் எல்லாத்துக்கும் முன்னாடி வெளிச்சத்துக்கு வந்துருது. அப்பத்தா இப்படி மாட்டிக்கிட்டிய பங்கு அப்படின்ற மாதிரி சரியா மாட்டிக்கிட்டாங்க. அப்புறம் ராஜாங்க வந்துட்டு அப்பத்தாவை சத்தம் போட்டு, ஏமா இப்படி பண்ற, எல்லாரும் பாரு இங்க ஊரே வந்து நிக்குது, இப்படி எல்லாம் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க ஒரு பக்கம் சத்தம் போட்டு போயிட்டாரு. இங்க சேது வந்துட்டு, கிழவி நீ பெரிய மனுஷி பண்ற வேலையா பண்ணிக்கிட்டு இருக்க, என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னு பாரு, நீ செத்தா கூட நாங்க ரெண்டு பேரும் சேர மாட்டோம் அப்படின்னு சேது சொல்லிடுறாரு. அப்பத்தான் வந்து ரொம்பவே கவலையோட உட்கார்ந்துருக்காங்க. அப்புறம் தமிழ் வந்து சொல்றாங்க, அம்மாச்சி என்ன அம்மாச்சி இதெல்லாம், ஏன் அம்மாச்சி இந்த மாதிரிலாம் பண்றீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நாங்களாம் துடிச்சு போயிருவோம் அம்மாச்சி, நீங்க இதெல்லாம் பண்ணாதீங்க அம்மாச்சி, நீங்க எப்பவும் என் கூட துணையா இருந்தா அதுவே போதும் அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. உடனே அப்பத்தா சொல்றாங்க, அது இல்லடி, நீ அவன் கூட சேர்ந்து வாழணுமா இல்லையா அப்படின்னு அப்பத்தா திரும்பவும் தமிழ்கிட்ட பேசுறாங்க. அம்மாச்சி போதும் அம்மாச்சி, நடக்க வேண்டியது அந்தந்த நேரத்துல நடந்து தீரும் அம்மாச்சி, அதனால நீங்க ஏன் இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தா இங்க ஈஸ்வரியும் சித்ராவும் பேசிக்கிட்டு இருக்குங்க. பாத்தியாடி இந்த கிழவி எவ்வளவு பெரிய வேலையை பார்த்திருக்குன்னு, செத்து போன மாதிரி ஊரையே திரட்டி கூட்டியாந்துருச்சு, எவ்வளவு நாடகத்தை நடத்திருக்குன்னு பாரு, அந்த தமிழையும் சேதுவையும் சேர்த்து வைக்கிறதுக்காக அவ்வளவு தூரம் போக முடியும் அந்த கிழவினால. இன்னைக்கு அந்த கிழவி எவ்வளவு பெரிய நடிப்புக்கார ஆளுன்னு இன்னைக்கு காட்டிருச்சு நமக்கு அப்படின்னு ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த சாவித்திரி வந்து தலையில துண்டை போட்டு உட்கார்ந்துருக்கு. என்னம்மா அதான் உன் அம்மா உயிரோட எந்திரிச்சு வந்துருச்சுல, அப்புறம் ஏன் நீ தலையில துண்டை போட்டு உட்கார்ந்துருக்க அப்படின்னு தாமரை கேக்குது. அது ஏண்டி கேக்குற, கிழடி செத்து போச்சு அப்படின்னா நமக்கு நிறைய அதோட நகையெல்லாம் கிடைக்கும், அது அது மட்டும் இல்லாம அது பணமெல்லாம் சேர்த்து வச்சிருக்கு, அதுவும் மகளுக்கு தானே சேரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுகிட்ட இருந்து நிறைய நமக்கு கிடைக்கும்னு நினைச்சா அது என்னடானா செத்த பணம் எந்திரிச்சு உட்கார்ந்துருக்க மாதிரி அதுவும் இவ்வளோ பெரிய நாடகத்தை போட்டிருக்கு. இன்னொரு பக்கம் அந்த தமிழையும் சேதுவையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் இந்த நாடகத்தையே போட்டிருக்கு. நம்ம எப்படியும் எங்க அம்மா கிட்ட கொஞ்சம் உஷாராவே இருக்கணும்டி அப்படின்னு இங்கிட்டு தாமரையும் சாவித்திரியும் பேசிக்கிட்டு இருக்குங்க. அப்புறம் பார்த்தா தமிழ் வந்து காலேஜ் முடிச்சுட்டு திரும்பவும் வேலைக்கு வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஹோட்டல்ல வந்து அப்பத்தா பண்ணதை நினைச்சே தமிழுக்கு வந்து மனசுலாம் கஷ்டமா இருக்கு. அம்மாச்சி நம்மளை சேர்த்து வைக்கிறதுக்காக இவ்வளவு தூரம் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அப்பத்தாவை நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து கஸ்டமர்லாம் உட்காந்துருக்காங்க. தமிழை வந்து இனிமே பார்சல் மட்டும் கட்டினா போதும் அப்படின்னு அந்த ஹோட்டல் ஓனர் சொல்லிடுறாரு. அப்புறம் இங்க பார்த்துட்டு அந்த கடைக்கு ஒரு ஆள் வர வேண்டிய ஆள் வரவே இல்லை. அதனால தமிழ் வந்துட்டு, அண்ணே இன்னைக்கு நானே எல்லாத்துக்கும் சர்வ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் போயிட்டு அங்க என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் இதை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது தமிழ் வந்துட்டு அதெல்லாம் கொண்டாந்து வைக்கிறாங்க. இங்க பார்த்தா சேது வந்துட்டு நைட்டு சாப்பாடை வாங்குறதுக்காக அந்த ஹோட்டலுக்கு வந்திருக்காரு. ஹோட்டல்ல தமிழ் இருக்கிறத பாக்குறாரு.